கரூரில் வாகன தணிக்கையின் போது சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட பாண்டிச்சேரி மதுபானங்கள் சுமார் 1,50,000 மதிப்புள்ள 279 மது பாட்டில்களும் பணம் ரூபாய் 50,000 மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய மாருதி எக்கோ காரையும் கைப்பற்றி கார்த்திக் ராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைப்பு. கரூர் அருகே உப்பிடமங்கலம் கடைவீதியில் இன்று பசுபதிபாளையம் வட்ட ஆய்வாளர் தலைமையில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது அவ்வழியாக உப்பிடமங்கலம் வந்த TN 47 BA 0346 என்ற பதிவு எண் கொண்ட மாருதி எக்கோ காரை நிறுத்தி சோதனை செய்தபோது அந்த காரில் பாண்டிச்சேரி மதுபானங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அக்காரை ஓட்டி வந்த கார்த்திக் ராஜ், வயது 29, தகப்பனார் பெயர் மணி, வடக்கு தெரு உப்பிடமங்கலம் சார்ந்தவரை விசாரணை செய்ததில் பாண்டிச்சேரியிலிருந்து சட்டவிரோதமாக விற்பனைக்காக பாண்டிச்சேரி மதுபானம் 750 ml அளவு கொண்ட 65 பாட்டில்களும் 375 ml அளவு கொண்ட 170 பாட்டில்களும் 180 ml அளவு கொண்ட 44 பாட்டில்களும் ஆக சுமார் 1,50,000 மதிப்புள்ள 279 மது பாட்டில்களும் பணம் ரூபாய் 50,000 மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய மாருதி எக்கோ காரையும் கைப்பற்றி அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு கரூர் கிளை சிறைக்கு அனுப்பப்பட்டார்.